இடத்துக்கு போய் கொடுக்கறது. இங்க ஒரு பெரிய நகரம், ஒரு பெரிய அரண்மனையே இருக்கு. ராமாயண காலத்து ஜாம்பவானோ வானராலோ சாமானியால் இல்லையே, தேவர்கள் தானே. இங்கேருந்து போனார், அங்க ஒரு அந்தப்புறம், அங்க ஒரு குழந்தை செமந்தகமணியை வச்சுன்னு விளையாடின்னு இருக்கான். அதை பாத்துக்கிறதுக்கு ஒரு பொண்ணும். பகவான் பார்த்தா இங்க ஒன்றும் கலாட்டா பண்ண வேண்டாம், மொள்ள அந்த செமந்தகமணியை எடுத்துட்டு போயிடலாம். ஒரு பொண்ணும் குழந்தைங்க தானே இருக்கு, பொண்ணு அந்தந்த போயிடுவா, குழந்தை மட்டும் இருக்கும், நம்ம எடுத்துன்னு போயிடலாம் என்ன நினைச்சுன்னு கதை ஓரமா ஒளிஞ்சு நிற்கிறான். ஏன்னா அந்த காலத்துல வெண்ணெய் திருடி பழக்கம் இருக்கிறான். சுப்பானுக்கு செத்தரும் அப்படியே அப்படியே நிற்கிறது, கொஞ்சம் கால் மாத்தி வச்சுக்கணும் இல்லையா? இப்படி கால் மாத்தி நின்னே பழக்கம் அவனுக்கு. அந்த காலை இப்படி மாத்தி வித்தியஸ்த பாதமா இப்படி வைக்கும் போது கலீர்னு சரணத்துல உள்ள நூபுர சப்தம் கேட்டனும். அந்த பொண்ணு இப்படி திரும்பி பார்த்தது, யாரோ ஆச்சரியமான புருஷன் வந்து நிக்கிறத பார்ப்பதும் அந்த குழந்தை அப்பா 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 இங்க யாரோ யாரோ அப்படின்னு கத்தினார். அங்கேன்னு ஒரு கரடி, மகா கிழ கரடி, ஆனா மகா குண்டன். யாரடா நீ? உடனே பகவான் சொன்னா, இந்த மணி என்னுடைய, இதை எடுத்துன்னு போறதுக்காக வந்திருக்கிறேன் அப்படின்னா. நீ யாரு? நான் துவாரகாதீசன் கிருஷ்ணன். இந்த மணி என்னுடைய, உன்னுடையதாவது. நான் ஒரு கரடி, நான் சிம்மத்தோட யுத்தம் பண்ணி சிம்மத்தினுடைய வாயிலேன்னு புடுங்கண்டு வந்தேன். சத்திரிய தர்மம். யார் யாரை அடிச்சு புடுங்குறானோ அது அவனுடைய சொத்து. இது சத்திரிய தர்மம். இது அது வேணா மன்னிக்கணும். தேவரீரை அடிச்சு புடுங்கன்னு போகலாமா? சத்திரிய தர்மமாகி தேவரீரை அடிச்சு புடுங்கு, ஆரம்பிட்டதை பார்த்துக்கோன்னாரு. ரெண்டு பேருக்கு யுத்தம். யுத்தம் நடந்தா இந்த கிழவரா யுத்தம் பண்ணல. ரெண்டு பேரும் சித்த நேரம் கல்ல பிடிச்சுண்டு அடிச்சார்கள், மலையை புட்டிங்கன்னு அடிச்சார்கள். அவருக்கும் மலை புடுங்க தெரியும், இவருக்கும் மலை புடுங்க தெரியும். மலையோட மலை மோதி எல்லாம் நொறுங்கி விழுந்தது. அப்புறம் மரத்தை புட்டிங்கன்னு அடிச்சார்கள், இருக்கிற மரங்கள்லாம் ஆயிடுது. அப்புறம் இரண்டு பேர்களும் குத்து சண்டை அஷ்டாவிம்சாகம் 28 நாள் குத்து சண்டை. ரெண்டு பேரும் உருள்றா பெறல்றா அகோராத்திரம் இரவு பகலா சலகில. கடைசியில ஒரு குத்து விட்டதும் ஜாம்பவான், ஜாம்பவான் தான் இவர். இவர் ஒரு குத்து விட்டான் கண்ணபிரான். இவர் உடம்பு களைச்சு சளைச்சது. உடனே அவர் தோன்றது, எஸ்யாகமுத்கலித ரோஷகடாட்சமோட்சைஹி வர்மாதிசக்ஷுவித நக்ரதிமிங்கிலோத்பிஹி சேது கிருதகா ஸ்வயச உஜ்ஜலிதா ச லங்கா ரக்ஷசிராம்சி புவி பேதுரிஷுக்ஷதானி. எவர் தன்னுடைய புருவத்தையே வில்லு போல வளைச்சு கண்ணையே அம்பு போல தொடுத்து சமுத்திரத்தை ஒரு பார்வை பார்த்ததும் சமுத்திரராஜனே வந்து சரணாகதி பண்ணினானோ, எவர் ஆச்சரியமான சேது நிர்மாணம் பண்ணினாரோ, எவர் கோதண்டபாணியாக இருந்து பணம் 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 உதிர்க்கிறது மாதிரி ராட்சசராஜனான ராவணனுடைய 10 தலையும் உதிர்த்தாரோ, அப்பேற்பட்ட கோதண்டபாணியான என் இஷ்ட தெய்வத்தை விட என்னோட இத்தகைய பலபராக்கிரமத்தை காட்டுறதுக்கு நீ யார் அப்படின்னதுமே கண்ணபிரான் கோதண்ட பாணியா தரிசனம் கொடுக்கு. ராமபிரானா தரிசனம் கொடுத்ததும் சரணத்துல விழுந்துட்டா, என் அப்பனே, இது ஒரு திருவிளையாடலா, என்னோட சண்டை போடுறதுக்குன்னு வந்தீரா, ஏன் இப்படி யுத்தம் பண்ணினீர்னார். ஜாம்பவான பார்த்து, ஜாம்பவான், ராமாயண யுத்தத்துல நமக்கு அதிக சான்ஸ் கிடைக்கலன்னு உமக்கு வருத்தமா இருந்தது. நான் சொன்னேன், உமக்கு சமானமான வீரன் நான் தான், நம்ம ரெண்டு பேரும் தேச யுத்தம் பண்ணுவோம் வாரும் அப்படின்னதும், ஆஹா தேவரீரோட யுத்தம் பண்ணவாவது அப்படின்ட்டு போயிட்டு, நீர் போனாலும் எனக்கு ஒரு ஆசை உம்மோட யுத்தம் பண்ணணும் அப்படின்னு. அந்த ஆசையினாலும் இப்போது இந்த பிரணய விளையாட்டாக இந்த யுத்தம் பண்ணினேன். இப்ப வந்து நான் ஜெயிச்சு விட்டேன், இந்த மணி என்னுடையதானே. உடனே ஜாம்பவான் அந்த செமந்தக மணியை சமர்ப்பிச்சார். தன்னுடைய பெண்மணியான ஜாம்பவதியையும் பகவானுக்கு சமர்ப்பிச்சார். இப்போது இந்த பிரணய விளையாட்டாக இந்த யுத்தம் பண்ணினேன், இப்ப வந்து நான் ஜெயிச்சு விட்டேன், இந்த மணி என்னுடையதானே. உடனே ஜாம்பவான் அந்த செமந்தக மணியை சமர்ப்பிச்சார். தன்னுடைய பெண்மணியான ஜாம்பவதியையும் பகவானுக்கு சமர்ப்பிச்சார். ஜாம்பவதியையும் கல்யாணம் பண்ணி கொண்டு செமந்தக மணியும் மீட்டுக் கொண்டு பகவான் துவாரகைக்கு எழுந்தருளினார். பணங்காசு விஷயத்துல சில சமயம் ரகசியமா இருக்கணும், சில சமயம் பகிரங்கமாவே இருக்கணும். வாங்கிட்டு நான் வாங்கிக்கவே இல்லைன்னு சில பேர் சொல்லிடுவா. அதனால சாட்சி வச்சுதான் கொடுக்கணும். சில சமயம் ரகசியமா இருக்கணும். சில சமயம் 10 பேர் மத்தியில கொடுத்துட்டா அவன் வீட்டுக்கு போய் சேர மாட்டான். அதுக்காக ரகசியமாவும் வச்சுக்கணும். ரொம்ப தொந்தரவு இந்த பணம்னாலே. இந்த செவந்தக மணியை இனிமேல் ரகசியமா கொடுத்துட்டா சத்ராஜித்து கொடுக்கவே இல்லைன்னு சொன்னாலும் சொல்லுவா. அதனால சபையில சத்ராஜித்தை கூப்பிட்டு, சத்ராஜித்து, சத்திரிய தர்மப்படி யார் கைப்பற்றினானோ அவனை சேர்ந்தது இது. நீ கோட்டை விட்டுட்ட, சிம்மம் அடிச்சு உன் தம்பியை கொன்னு உன் தம்பியினிடத்துல இருந்து இதை எடுத்துட்டு போயிடு. சிம்மத்தை அடிச்சு ஜாம்பவான் கொண்டு வந்து போனார். ஜாம்பவான் அடிச்சு நான் கொண்டு வந்திருக்கிறேன். ரெண்டு காரணத்தினால எனக்கு இது சொந்தம். எதுனா ஜாம்பவத்தினுடைய ஸ்ரீதனமாகவும் எனக்கு வந்திருக்கு, நான் சம்பாதிச்சின்ற தனமாகவும் எனக்கு வந்திருக்கு. இருந்தாலும் நீ சூரியோபாசகன் இல்லையா, அதனால நீ பொறுத்தாயிட்ட கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவியே, உங்ககிட்டயே வச்சுக்கோ. அதை வாங்கிட்டு இங்கேருந்து போனான். இந்த யாதவர்கள்லாம் அவனை கலப்பி விட்டா இல்லையா, கிருஷ்ணன் தான் எடுத்திருப்பான்னு. அவர்கள்லாம் அங்கேன்னு ஏண்டா பழி, பகவானை போய் எப்பேற்பட்ட பிரபு, அவனை போய் திருடன்னு குறை சொல்லியே உருப்படுவியா நீ, இப்படி சொல்லலாவா என்று அவர்களே திருப்பி விட்டார்கள். உடனே இவன் நினைச்சான், இது என்னடா இது, பெரிய இடத்துல போய் நம்ம அபசாரப்பட்டுட்டோமே, இனிமே ஊர்ல இருக்கிறதா, ஊர்ல இருக்கிறவன் எல்லாரும் அவர் பேசாம இருந்தா கூட இவர்களெல்லாம் பேசாம இருக்க மாட்டான் போல இருக்க. தன் மனைவி கிட்ட போய் ஆலோசனை பண்ணினார். சத்ராஜித்தினுடைய மனைவி சொன்னா, நம்ம குழந்தை சத்தியபாமாவை பகவானுக்கு கொடுத்துருவோம், அப்போ பகவானுக்கு மாமனா அப்படிங்கிற பெருமை நமக்கு வந்துடும், ஒரு பையன் உத்தரவும் பண்ணிக்க முடியாது. அதுவும் நல்ல யோஜனை தான். சத்ராஜித்து பகவான் இடத்துல வந்தா, என் குழந்தை சத்தியபாமையை தங்களுக்கு கொடுத்தணும் அப்படின்னு நினைக்கிறேன், பகவான் ஏற்றுக்கிறேன்னா. பகுதிகி ஆதிதாம் ரூபசீல ஔதாரிய குணான்விதாம், உயர்ந்த குணமும் அழகும் சீலமும் உடையவள் அவள். பகவான் சத்தியபாமியை கல்யாணம் பண்ணி கொண்டான். சத்தியபாமிக்கு சீதனமா செமந்தகமணியை கொடுக்க வந்தான். பகவான் என்ன பண்ணா, நீயே வச்சுக்கோ அப்படின்னு. ஏன்னா என் மாமனாரா போயிட்டு இனிமே எங்கிட்ட இருந்தானா உங்ககிட்ட இருந்தான், நீயே வச்சுக்கோ சத்ராஜித்து கையிலேயே அதை கொடுத்துட்ட.
இப்படி இருக்கும் பொழுது அதுல சததன்வான அந்த ஊர்ல ஒரு ஆளு ஏற்கனவே அவன் இந்த சத்தியபாமிய பார்த்துட்டு இருந்தானா, உறவு முறையான அவன். உறவு முறையான நான் இருக்கும் பொழுது திடீர்னு பெரிய இடம்னு ஆசைப்பட்டு அந்த கருப்பு கண்ணனுக்கு போய் கொடுத்தானே, இந்த சத்ராஜித்தை ஒழிச்சு கட்டினான், என்ன அவமதிச்சு விட்டானே ஏன்னு நினைச்சு அர்த்தராத்திரிக்கு வந்து கண்ணபிரான் ஊர்ல இல்ல, ஹஸ்தினாபுரம் போயிருக்கிறார். இந்த சந்தர்ப்பமாக சத்ராஜித்தை சமாப்தி பண்ணிவிட்டான். சததன்வா சமாப்தி பண்ணிவிட்டு அவன் கையில உள்ளத இந்த செவந்தகமணியை அபகரிச்சென்று தம் வீட்டுல கொண்டு வச்சிருக்கிறான். இதுக்கு அக்ரூரர் தான் காரணம். இந்த எந்த அக்ரூர கதையை சொல்ல வரையணும், இந்த அக்ரூரர் தான் முதல்ல தூண்டி விட்டார். நீ அவன் சத்ரா அந்த செவந்தகமணியை நீ கைப்பற்றினா என்ன, ஏன்னா உனக்கு தரேன்னு சொல்லிட்டு இருந்த சத்தியபாமாவை கிருஷ்ணன் கொடுத்தான் இல்லையா? அப்ப எப்ப பெண்மணியை கொடுத்துட்டாலும் செவந்தகமணியை நீ கைப்பற்றினா என்ன, கொலை பண்ண நீ இவர் சொல்லல, சொன்னா பாபம் இல்லையா? அப்படி சொல்லல. செவந்தகமணியை நீ கைப்பற்றினா என்ன அப்படின்னா கொலை பண்ணியே செவந்தகமணியை எடுத்துன்னு வந்துட்டானா. சத்தியபாமாவுக்கு இது தெரிஞ்சதும் உடனே ஓடி வந்து அப்பாவை பார்த்தா அலறினா கையில கொப்பரையில அப்பா சரீரத்தை வச்சு விட்டு பகவானை கூப்பிடுறதுக்கு நேர ஹஸ்தினாபுரத்துக்கு ரதத்துல புறப்பட்டு விட்டா. ருக்மிணி மாதிரி படிதாண்டா பத்தினி இல்ல சத்தியபாமா, சுதந்திரமா எங்கேயும் போவோம். அது மாதிரியே பகவான் பழக்கி விட்டான் அவளை. சாரத்தியத்துல மகாகட்டிகாரி, தைரியமும் உடையவ. பகவான் என்ன பண்ணா வழியில வந்து இருக்கிறான். வர பாதையில பார்த்துட்டாள் பகவான் நினைச்சா, ஐயோ அப்பாவை அடிச்சு கொண்டு விட்டானே இந்த பாவி, அப்பா போயிட்டாரேன்னு. உடனே பகவான் லோகத்தை அனுசரிச்சு உடனே சத்தியபாமியை கட்சின்னு, ஐயோ போயிட்டாரா சத்ராஜித்து, ரொம்ப வேண்டியவராச்சே எனக்கு, அதாரா ரொம்ப அருமையானவராச்சே, எனக்கு அப்பேற்பட்ட மாமனார் கிடைப்பறா என்று நினைச்சு பகவானும் கூட அழுதானா. நான் அப்படிலாம் செய்யணுமா? ஏன்னா சத்தியபாமா அப்புறம் சொல்லுவேன், எங்க அப்பாட்ட உங்களுக்கு பாசமே இல்லையே அப்படின்னு திட்டுவோம். அதனால கூட அழணும். மகா கபட மனுஷன் தான் இவன். இப்படி அழுதா ஐயன்னு வந்தான். சத்ராஜித்து போயிட்டான். சத்ராஜித்துக்கு செய்ய வேண்டிய காரியங்களை முடிச்சான். இருக்கிறமா அண்ணன் தம்பி ரெண்டு பேருனா ரெண்டு பேரும் சமந்தகமணியாலேயே போயிட்டான். இந்த சததன்வா இனிமே நம்ம இந்த ஊர்ல இருக்க முடியுமா? எப்படி இருந்தாலும் நம்மளை கண்டுபிடிச்சு விடுவான், நமக்கு இதான் கதி ஏன்னு நினைச்சு அக்ரூரட்டக வந்தா இந்த செமந்தகமணிய நான் உன்னை சரணமடைகிறேன், என்னை காப்பாத்து. அக்ரூரர் சொன்னார், போடா, உன்னை எவன்டா சத்ராஜித்தை அடிக்க சொன்னது, உன்னை எவன் அடிக்க சொன்னது, ஏன் மார்க்காரியத்தை நீ செஞ்ச? பகவான் எப்பேற்பட்டவன், கோவர்தனகிரிதரன், அவன் மகிமையெல்லாம் எனக்கு தான் தெரியும், மலையே தூக்கின்னு தகவ போய் நான் காப்பாத்துறேன், நான் எப்படி சொல்ல முடியும், ஓடுறா பயலே அப்படின்னா அக்ரூரன். சரி, நான் எங்கேயாவது ஓடி போறேன் உயிரை காப்பாத்திக்கிறதுக்கு, இந்த செவந்தகமணியை வேணா நீ ஜாக்கிரதையா வச்சு வை, அதை வேணா கூடு, நான் வச்சிருக்கேன் அப்படின்னார். அக்ரூரர் வாங்கிவிட்டார். நம்ம பாகவதர் அக்ரூர பாகவதர் வாங்கிவிட்டார். வாங்கி ஆத்துல சாலகிராமண்டத்தில வச்சு பூட்டி விட்டார். இவன் எடுத்தா ஓட்டம் உயிருக்கு தப்பி பகவான் அவனை துரத்தி அடிச்சு இவன் பின்னாடி தொடர்ந்தே போய் அவனை சிரச்சேதம் பண்ணிவிட்டான் சததன்வார.
ஏன் இப்படி செய்வானே, அவன்கிட்ட தான் மணியிலே வச்சுட்டு போயிட்டான், பயந்து ஓடுறான், அவனை போய் அடிப்பானேன்னா கொலை குற்றத்துக்கு கொலை குற்றம் தானே, கொலை தானே தண்டனை. காரணம் சத்ராஜித அநியாயமா கொலை பண்ணான் இல்லையா? பகவான் ராஜாவா இருக்கிறதுனால அந்த நீதியை செய்தாகணும். தண்டனைக்கு தண்டனைக்கு தண்டனை பண்ண குற்றத்துக்கு தண்டனை கொடுத்தாகணும். மணியை பத்தி உத்தேசம் இல்லை. ஜகான பதிகாந்தாரே சத்ராஜித் பிராண சத்ராஜித் பிராணஹாரிணம். சத்ராஜிதனுடைய பிராணனை வாங்கிவிட்டதுனால கொலை செய்தவனுக்கு கொலையே தண்டனை இருப்பதனாலே அவனை வதம் பண்ணினான். திரும்பி அங்கேருந்து பகவான் துவாரகைக்கு வந்துட்டான். அக்ரூரர் தன்னிடத்துல மணி இருக்கிறதா யாரிடத்திலையும் சொல்லல, கமுக்கமா இருக்கிறார். ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்தார். எப்படி இருந்தாலும் தெரிஞ்சுடும், ஏன்னா ஒருத்தர் ஒருத்தர் சிநேகம் உண்டுங்கிறதுனாலே நம்மளை கூப்பிட்டு விசாரிப்பா சொல்றாப்புல இருக்கும் என்று நினைச்சவர் துவாரகையை விட்டுட்டே போயிட்டார். காசிக்கு போயிட்டார் அக்ரூரர். காசியிலே போய் தங்கியிருக்கிறார். காசியில போய் வீடு வாசல்லாம் வாங்கிட்டு சௌக்கியமா இருக்கிறார். தினம் 8 சேர் தங்கம் தெரிய தரது இல்லையா இது? அங்க பெரிய யாகம் பண்றார். எல்லாருக்கும் சுவர்ண புஷ்பமாவே தட்சிணை கொடுக்கிறார். இப்படி யாகம் நடத்திருக்கிறார். அக்ரூரை பத்தி ரொம்ப கேள்வி. பகவான் பிருந்தாவனம் வருவேனா பிருந்தாவனம் வருவேனா, கண்ணனை பார்ப்பேனா கண்ணனை பார்ப்பேனா அப்படின்னு தவிச்சுன்னு கிடந்தவர் இப்ப என்னை விட்டுவிட்டு காசிக்கு போயிட்டாரு. இதுக்கு ஏதாவது முக்கிய காரணம் இருக்கும். இதுக்கு முக்கிய காரணம் இல்லாட்டா போக மாட்டார் இவர். என்னை பார்க்கணும் துடிச்சார் இல்லையா, அப்படித்தானே ஓடி வந்தார் பிருந்தாவனத்துக்கு அன்னைக்கு. நான் துவாரகையில உட்காந்துட்டேன், என்னை விட்டுட்டு காசிக்கு கொடுத்தனும் போயிட்டாரு. இதற்கு முக்கிய காரணம் இருக்கும். இந்த செவந்தக மணி அவரிடத்துலதான் இருக்கு. மணி பத்தி உத்தேசம் இல்லை. பலராம சுவாமியை சந்தேகப்படுறாராம். கிருஷ்ணனை கூட்டார் ஒரு நாளைக்கு, மணி உங்ககிட்ட தானே இருக்கு, என்னன்னா நீங்களே இப்படி கேட்கிறேன், வேற யார்கிட்டையும் இல்லை, எனக்கு நன்னா தெரியும், உங்ககிட்ட தான் இருக்கு. என்ன வைத்தறிச்சல். பலராம சுவாமி எங்கிட்ட சந்தேகப்படுறார் என்று நினைச்சிருந்தார். அக்ரூரை கூப்பிட்டு அனுப்பிச்சு, நீங்க என் பரமபக்தர், நம்ம ரெண்டு பேரும் ஏக ஹிருதயம், நீங்க நிறைய யாகங்கள்லாம் பண்றீங்க காசியில, மகா புண்ணியம் உண்டு உங்களுக்கு, ரொம்ப சந்தோஷம் எனக்கு. இவ்வளவு யாகம் பண்றீங்க, எல்லாருக்கும் சுவர்ண புஷ்பமாவே கொடுக்கிறீங்களே, பரம்பரை சொத்துக்காரன் இல்லை நீங்கள், இவ்வளவு ஏது உங்களுக்கு? இவ்வளவு சுவர்ண தட்சிணையாவே கொடுக்கறதுக்கு உங்களுக்கு இவ்வளவு சுவர்ணம் ஏது? பிராமணனா இருந்தாலாவது எங்கேயாவது தானம் வாங்கிட்டேன்னு சொல்லி பழைச்சு விடலாம். அக்ரூரரும் சத்திரியன், அதனால தானம் வாங்கினேன்னு சொல்ல முடியாது. சொந்த சொத்தம் அது கிடையாது. இவர் கம்சங்கிட்ட உத்தியோகம் பார்த்தவர் தானே. இப்ப ரிட்டையர் ஆனதுக்கு பிறகு ஏதாவது பென்ஷன்